வணக்கம் நண்பர்களே. ஆடிப்பெருக்கு எங்க பொன்மேனி ஜெயநகர்ல கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பத்து வீடு தள்ளி பிள்ளையார் கோவில். நிறைய கொண்டாட்டங்க. loud speaker, பெண்கள் வர்றது, சாமி கும்பிடுறது, கும்மி பாட்டு, பிரமாதம். ஆனால் கொஞ்சம் loud speaker கொஞ்சம் கூடுதலாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் நான் சில வாழைப்பழம் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு கடைக்காரர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். என்னப்பா இந்த பாட்டெல்லாம் எப்போ நிற்க போகுது அப்படின்னு. அவர் குனிஞ்சு அப்படி என்னைய பார்த்துட்டு, சாமி பாட்டு தானே சார், நல்ல விஷயம் தானே, மனசுக்குள்ளே போகட்டுமே, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு வாரம் இந்த பாட்டை கேட்கக்கூடாதா அப்படின்னு சொன்னார். எனக்கு ஏதோ ஒரு கன்வின்சிங்காக தான் இருந்துச்சு. இந்த பிரச்சனையை ஒரு காயின், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி இவர் வேறு ஒரு விதமாக சிந்திக்கிறாரே அப்படின்றது எனக்கு பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், சார் ஒரு நாளைக்கு நூற்றம்பது பேருக்கு அன்னதானம் சார், ஏழைகளின் பசி ஆறுது அப்படின்னாரு. சரிதான்ப்பா, your right sir. இந்த எதிர்த்தாப்படி காய்கறி கடை, பழக்கடை இருக்குது பார்த்தீங்களா, என்ன வியாபாரம் தெரியுமா சார் இந்த ஒரு வாரமும். பக்கத்தில் பூக்கடை இருக்குது தெரியுமா, எவ்வளவு பூவு எவ்வளவு மாலை. அப்புறம்ப்பா அப்படின்னே நான், சார் இந்த சாமி கும்பிடுறது பூரா சாதாரணமான ஜனங்கள் சார், மிக சாதாரணமான ஜனங்கள். இந்த ஒரு வாரமும் அவங்க மனசுல இறை சிந்தனை, கடவுளை பற்றிய ஒரு சிந்தனை இருக்கும் இல்லை சார். எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க அந்த குழந்தைகள்லாம், எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க தெரியுமா, சாயங்காலமும் காலையிலையும். சார் இந்த loud speaker வச்சிருக்கிறானே அவனை நம்ம குறை சொல்ல வேணாம் சார். மாடக்குளத்து பையன், அவனுக்கு ஒரு வியாபாரம் சார், அவனுக்கு ஒரு பிஸ்னஸ். இன்னும் ஒரு ரெண்டு நாள் அவன் எக்ஸ்ட்ராவே ஃப்ரீயாகவே அவன் தரதாக சொல்றாங்க சார். எவ்வளவு விஷயங்கள். நான் கேட்ட ஒரே கேள்வி, நாணயத்தின் ஒரு பக்கம் சத்தம் கேட்குதுன்னு, அதை விட அதிகமான லாபம் இருக்கு அப்படின்றத எனக்கு மண்டையில அடிச்சு அவன் சொல்லி கொடுத்தான். ஏதோ மன்மோகன் சிங் பொருளாதார வகுப்பு எடுத்த மாதிரி இருந்தது. பொன்மேனி ஜெயநகரின் பொருளாதாரமே கொஞ்சம் மேலே வந்த மாதிரி அவன் சொன்னாரு. இயேசுநாதர் மலை பிரசங்கம் பண்ண மாதிரி மற்றவங்க கிட்ட நம்ம ரொம்ப கரிசனமாக இருக்கணும், அன்பாக இருக்க வேண்டும். விவேகானந்தர் யார் படிச்சவன் அப்படின்னாக்கா யாரு மனசு பண்பட்டு இருக்கிறதோ அவனே படித்தவன். One who is cultured is truly educated. அப்பா என் மண்டையில அடிச்ச மாதிரியே இருந்ததுங்க. இதெல்லாங்க படிக்கிறதுனாலயோ கேட்கறதுனாலயோ வர்றது இல்லைங்க. உணர்வுகளின் ஆழங்களிலிருந்து எழக்கூடிய ஒரு உள்ளுணர்வு. இந்த உள்ளுணர்வு விழிப்பதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில புத்தி யோகம் என்று சொல்லுகிறார். உள்ளுணர்வு விழிக்க வேண்டும். அவருக்கு உள்ளுணர்வு விழிச்ச அளவுக்கு எனக்கு விழிக்கலையே அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்துச்சு. முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆசிரியராக பணிபுரிந்து ஏதோ செய்திகளை சேகரித்துக் கொண்டேன். ஆனால் ஞானம் அவ்வளவாக வரவில்லை என்ற உணர்வும் வந்தது. கற்றுக்கொண்டேன் இந்த கடைக்காரரிடம் இருந்து ஒரு பாடத்தை. வணக்கம்.